ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து வரலாறு என்றால் என்ன, ஆறாம் வகுப்பில் வரலாறு என்றால் என்ன அப்படிங்கிற லெசன்லேருந்து வீடியோஸ் வந்து பார்க்க போகிறோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேர்வு நோக்கில் வினாக்கள் அப்படிங்கிற சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம். சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் எல்லா லெசன்ஸ்லேருந்து வீடியோ அப்லோட் பண்ணலாம் தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். கீழ் காண்பனவற்றில் பழைய கற்காலத்தை சாராத இடம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி சிரண்டு. சிரண்டு வந்து பழைய கற்காலம் கிடையாது, வந்து இது புதிய கற்காலம். பெம்பேட்கா, ஹன்சாகி பள்ளத்தாக்கு, அத்திரம்பாக்கம் இந்த மூன்று இடங்களும் பார்த்தீங்கன்னா பழைய கற்காலத்தை சார்ந்த இடங்கள். அடுத்து இரண்டாவது வினா, கற்கருவிகளை பயன்படுத்தியதற்கும் எழுதும் முறைகளை கண்டுபிடித்ததற்கும் இடைப்பட்ட காலம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி வரலாற்றுக்கு முந்தைய காலம். மூன்றாவது வினா, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. The search for the India's last emperor என்ற நூலின் ஆசிரியர் சார்லஸ் ஆலன். இந்த நூல் மன்னர் அசோகரை பற்றிய வரலாற்று நூலாகும். ஆன்சர் வந்து சி, 1 மற்றும் 2மே சரியானது தான். அடுத்து பாருங்க நான்காவது வினா, கீழ் காண்பனவற்றில் புதிய கற்காலத்தை சாராத இடம். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஹல்லூர் அப்படிங்கிறது இரும்பு காலம், புதிய கற்காலம் கிடையாது, இரும்பு காலம். டவோஜலி ஹேடிங், பிரம்மகிரி, பையம்பள்ளி இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா புதிய கற்காலத்தை சார்ந்த இடம். அடுத்து ஐந்தாவது வினா பாருங்க. பழங்கால மனிதர்களின் வேட்டை திறன் எதனிலிருந்து நமக்கு தெரிய வந்தது? ஆன்சர் வந்து சி பாறை ஓவியங்களிலிருந்து தெரிய வந்தது. ஆறாவது வினா, அசோகரின் வரலாற்று சான்றுகளை வெளியிட்ட அறிஞர்கள் யார் யார் அப்படின்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham. இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா அசோகருடைய வரலாற்று சான்றுகளை வெளியிட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சி. அடுத்து ஏழாவது வினா பாருங்க. கீழ் காண்பனவற்றில் புதிய கற்காலத்தை சாராத இடம். ஆன்சர் வந்து ஏ லோத்தல். லோத்தலுங்கிறது வெண்கல காலம். புர்ஜஹோம், ஹோல்டிவா, மெஹர்கர் இந்த மூன்று இடங்களும் பார்த்தீங்கன்னா புதிய கற்காலத்தை சார்ந்த இடங்கள். அடுத்து பாருங்க எட்டாவது வினா, இந்திய தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் எந்த கற்றூணில் இருந்து பெறப்பட்டது? ஆன்சர் வந்து ஏ அசோகருடைய சாரநாத் கற்றூணிலிருந்து பெறப்பட்டது. அடுத்து ஒன்பதாவது வினா, வெண்கல காலத்தை சார்ந்த இடம். ஆன்சர் வந்து ஏ லோத்தல் வந்து வெண்கல காலத்தை சார்ந்தது.
10வது வினா, பழங்கால மனிதர்கள் வேட்டையாடுவதற்கு பயன்படுத்திய விலங்கு. ஆன்சர் வந்து டி, நாயை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து 11 பாருங்க, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. நாணயவியல் அப்படின்னா நாணயங்கள் பற்றிய படிப்பு, கல்வெட்டியல்னா எழுத்து குறிப்புகள் பற்றிய படிப்பு. ரெண்டுமே சரியானது தான். ஆன்சர் வந்து சி, 1 மற்றும் 2. 12வது வினா பாருங்க, கீழ்கண்ட வாக்கியங்களை கருதுக. எது சரியான விடை அப்படின்னா, அசோகரது ஆட்சியில் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்தவர். எது சரினா ஆன்சர் வந்து டி, அனைத்துமே சரியானது தான். அனைத்து கூற்றுமே சரியானது. 13 பாருங்க, கீழ் காண்பனவற்றில் இரும்பு காலத்தை சார்ந்த இடம். ஆதிச்சநல்லூர் மற்றும் கல்லூர் இந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா இரும்பு காலத்தை சார்ந்தது. ஆன்சர் வந்து சி, சாரி ஆன்சர் வந்து டி, 1 மற்றும் 2. அடுத்து 14 பாருங்க, பண்டைய மனிதர்கள் தங்கள் வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்த ஓவியம். ஆன்சர் வந்து பாருங்க ஆப்ஷன் சி, குகை ஓவியங்கள். 15, அசோகர் குறித்த அனைத்து ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டவர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, சார்லஸ் ஆலன். 16 பாருங்க, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ பாருங்க, வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். இதற்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அடுத்து 17 பாருங்க, புக் பேக் கொஸ்டின். பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை. ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, வேட்டையாடுதல். சரியான விடையை குறிப்பிட்டு காட்டுக. கூற்று பாருங்க, பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாடச் செல்லும் போது நாய்களை உடன் அழைத்து சென்றனர். குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்த போது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உணர்த்தின. ஆன்சர் வந்து பி, கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. ஆறாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பேசிக்கான கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். நம்ம அடுத்தடுத்த ஸ்டாண்டர்டில் வந்து டஃப்பான கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம்.
19வது வினா பாருங்க. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது எது? ஆன்சர் வந்து ஏ, அருங்காட்சியகங்கள். 20வது வினா, தவறான இணையை கண்டுபிடி. ஆன்சர் வந்து டி, பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. நாய் தான் வந்து பழக்கப்படுத்தியிருக்காங்க. இதுதான் தவறு, மற்றது எல்லாமே சரி. 21 பாருங்க, வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. ஆன்சர் வந்து டி, பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன அப்படிங்கிறது தவறு. அடுத்து 22 பாருங்க, வரலாற்றின் தந்தை. ஆன்சர் வந்து டி, ஹெரோடோட்டஸ். வரலாற்றின் தந்தை ஹெரோடோட்டஸ். 23, கீழ்கண்ட வாக்கியங்களை கருதுக, சரியான விடையை தேர்ந்தெடுக்க. கூற்று 1 பாருங்க, பழைய கற்காலத்தைச் சேர்ந்த கருவிகள் சென்னைக்கு அருகில் உள்ள அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளன. பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகின்றன. அசோகரது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. சரியான கூற்று எது அப்படின்னா ஆன்சர் வந்து டி, அனைத்து கூற்றுமே சரியானது தான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 23 வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். எத்தனை வினாக்களுக்கு உங்களால் சரியாக ஆன்சர் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிற கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து வினாக்கள் வந்து பார்ப்போம். So thank you.